சிறந்த கல்வியாளர், பண்பாளர், பேச்சாளர், அரசியல்வாதியும் கூட இப்போ சமீப காலமாக அரசியலிலும் தன்னை பன்முகப்படுத்திக் கொண்டு பல்வேறு களங்களில் தளத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற சிறந்த ஒரு ஆளுமையை நாம் நேர்காணல் எடுப்பது உண்மையிலே உளமாற இந்த பாண்டிய நாடு பெருமிதம் கொள்கிறது.
சங்கரநாராயணசுவாமி கோவில் வரலாற்று ஆய்வு என்ற நூலானது 1989ஆம் ஆண்டு என்னுடைய ஆய்வுக்கு, MPhil ஆய்வுக்காக நான் எடுத்துக்கொண்ட நூல். இதை ஆங்கிலத்திலே நான் செய்து முடித்து MPhil பட்டத்தை பெற்றேன். அது பின்னர் நான் பணிக்கு சேர்ந்த பிறகு அந்த நூலை தமிழிலே மொழிபெயர்த்து அதை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த பொழுது அதற்கு நான் அணுகியது உலகறிந்த நாட்டுப்புறவியல் அறிஞர் திரு ஆக்கா பெருமாள் ஐயா அவர்களை, முனைவர் ஆக்கா பெருமாள் ஐயா அவர்களை. இந்த நூலை தரமான நூலாக கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் செய்தோம். அப்படி வந்த நூல் தான் இந்த நூல். இந்த நூலிலே நான் 1989 இதை ஆய்வு செய்வதற்காக சவுத் இந்தியன் எபிகிராஃபி டிபார்ட்மெண்ட் என்று மைசூரில் இருக்கிறது. ஆகவே அங்கு பயணப்பட்டிருந்தேன். என்னுடைய ஆய்வு வழிகாட்டியாக இருந்தவர் பேராசிரியர் டாக்டர் தீனதயாளன் அவர்கள். கோயிலில் இருக்கக்கூடிய கட்டிடக்கலை, சிற்பங்கள், ஓவியங்கள், மரச்சிற்பங்கள் இவையெல்லாம் இயல்பாக இருக்கிறது. அதனுடைய விளக்கங்களெல்லாம் தந்துவிடலாம். ஆனால் கல்வெட்டில் இருக்கக்கூடிய சமூக பொருளாதார நிலையே இந்த கல்வெட்டோடு தொடர்புடைய சில சமூகங்கள் இருக்கிறது. பிராமணர் சமூகம் இருக்கிறது, தேவேந்திர குடும்பர் என்ற சமூகம் அதில் இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் நீங்கள் எடுத்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி என்னை சொல்லுகிற பொழுது இந்த ஆய்வு மிகச்சிறந்த ஒரு நூலாக வந்திருக்கிறது.
இல்லை, இந்த உங்கள் ஆய்வில் இந்த கோயிலுக்கும் தேவேந்திரர்களுக்கும் என்ன எதனா தொடர்பு, அது தொடர்பு பற்றியாத ஏதாவது குறிப்பு, கல்வெட்டு செய்திகள் ஏதாவது இருக்குது?
இருக்குது. அதில் ஒரு கல்வெட்டு வந்து நான் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
ம் ம்
தேவேந்திரன் பாலாத்துப்படி என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு.
ம் ம்
அந்த கல்வெட்டிலே கல்வெட்டு செய்தி என்பது 7ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாக உக்கரப் பெருவழுதி என்ற பாண்டிய மன்னன் காலத்தில் வருவதாக கூறினாலும் கல்வெட்டு பிந்தைய கால கல்வெட்டாக இருக்கிறது.
ம்
ஆகவே உணவு உற்பத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திரனிடம் சென்று பாண்டிய மன்னன் முறையிடுவதாக மழையை பொய்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மழைக்கடவுள் இந்திரன், இந்திரன் என்ற தேவேந்திரன்.
இந்திரன், தேவேந்திரன்.
அப்போ தேவேந்திரனிடம் சென்று வானலோகம் சென்று எங்களுக்கு மழையை தெரிவிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதாக கேட்டுக்கொண்டு செல்லுகின்ற பொழுது தேவேந்திரன் உக்கரப்பழுதி பாண்டிய மன்னனை சமமாக அங்கே உட்கார வைக்கவில்லை என்ற பிரச்சனை அங்கே எழுகிறது.
ம் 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 ம்.
ஏன்னா
பாண்டியநாடு நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நாகர்கோயிலில் இருக்கோம். நாகர்கோயிலில் புத்தக கண்காட்சி போட்டுக்கிறத கேள்விப்பட்டு நம்ம இங்கே புத்தக கண்காட்சிக்கு வந்திருந்தோம். இங்கே நம்முடைய வரலாற்று பேராசிரியரும் வழக்கறிஞருமான சமூக செயற்பாட்டாளருமான திரு கலையரசன் அவர்களை நம்ம சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய சமூக பங்களிப்பு ஒரு அளிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இவர் வந்து வரலாற்று துறையில் பேராசிரியர் இருந்து ஓய்வு பெற்று கூட தொடர்ச்சியாக களத்தில் இயங்கிட்டு இருக்காரு. சமூகத்துக்காக நிறைய புத்தகங்களை இந்த சமூகத்துக்காகவும் மானுட சமூகத்துக்காகவும் தமிழ் சமூகத்துக்காகவும் நிறைய புத்தகங்களை பதிப்பகத்தில் கொடுத்து அது இன்னைக்கு விற்பனைக்கு இருந்திருக்கு. அப்படிதான் நம்ம கண்களை தென்பட்டது சங்கரநாராயணசுவாமி கோயில் ஒரு வரலாற்று ஆய்வு அப்படின்னு சொல்லி இந்த கோயிலுடைய பற்றி இந்த இங்கே இருக்கிற சங்கரநாராயண கோயில் வந்து ஒரு ஆய்வு பண்ணி, முழு ஆய்வு பண்ணி இவர் வந்து வெளியிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லை, பட்டியல் வெளியேற்றதை பற்றி நூல் வெளியிட்டிருக்காரு. அடுத்து பட்டியல் வெளியேற்றதை பற்றி நம்ம வெளியேறி அது எந்த பட்டியலுக்கு போகணும் அப்படின்றத பற்றி ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பேச போகிறோம். இருந்தாலும் கூட இந்த மாதிரி சிறந்த கல்வியாளர்களை நம்ம நேரடியாக பார்த்து நம் ஊடகத்தின் வாயிலாக நம்முடைய நேயர்களுக்கு அறிமுகப்படுத்தல் உண்மையிலே பெருமிதம் கொள்கிறோம். தொடர்ச்சியாக நம்ம வரலாற்று கள ஆய்வுகளை நம்ம முன்னெடுத்து போய் கொண்டிருக்கிற நேரையில் புத்தகம் வாசிப்பு அப்படின்றதையும் நம்ம மேற்கோள் காட்டி நம்முடைய சமூகங்களும் மக்களும் இந்த புத்தகங்களை வாங்கி நீங்கள் பயன்பெறணும். அது மாதிரி இது மட்டும் இல்லை, எண்ணற்ற புத்தகங்களை இவர் எழுதியிருக்கிறார், படைத்திருக்கிறார். இந்த சமூகத்துக்காக நிறைய புத்தகங்களை நமக்காக தர இருக்கிறார். அப்படியாப்பட்ட சிறந்த கல்வியாளர், பண்பாளர், பேச்சாளர், அரசியல்வாதியும் கூட இப்போ சமீப காலமாக அரசியலிலும் தன்னை பன்முகப்படுத்தி கொண்டு பல்வேறு களங்களில் தளத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற சிறந்த ஒரு ஆளுமையை நாம் நேர்காணல் எடுப்பது உண்மையிலே உளமாற இந்த பாண்டிய நாடு பெருமிதம் கொள்கிறது. அந்த வகையில் திரு கலையரசன் அவர்களை இந்த பாண்டிய நாடு ஊடக நாம் நேர்காணல் செய்வதற்காக உங்களோடு சேர்ந்து நானும் அவர்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க, நலமாக இருக்கிறேன்.
சரி சரி சரி.
இந்த
சமூகத்துக்காக நிறைய பங்களிப்பு, நிறைய நூல்களை கொடுத்துருக்கீங்க. அதுபோக வரலாற்றிலையும் நிறைய பதிவு பண்ணியிருக்கீங்க. நிறைய இடத்துல உங்களை நான் பார்த்துருக்கோம். அதே மாதிரி எங்கே பொதுக்கூட்டம் போட்டாலும், அரங்கு கூட்டமாலும் சரி, போராட்டங்கள் நிறைய தளங்களில் ஒரு பேராசிரியராக இருந்து கொண்டு ஒரு அரசு துறையிலே பணியாற்றி கொண்டு இந்த சமூகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, மீண்டலும் பாண்டியர் வரலாறு வெளியாளருக்கு அணிந்துரை கொடுத்துருக்கீங்க. அந்த பெரிய பங்களிப்பு பொருளாதாரமும் உதவி பண்ணியிருக்கோம்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். தொடர்ச்சியாக உங்கள் பங்களிப்பு இந்த சமூகத்துக்கும் நீங்கள் தேவைப்படணும். நிறைய நூல்களை இந்த சமூகத்துக்கும் மானுட சமூகத்துக்கும் நீங்கள் கொடுக்கணும், தமிழ் சமூகத்துக்கு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போ இந்த நூல் குறித்தும் அடுத்த கட்டமாக இந்த சமூகம் குறித்தும் உங்களுடைய திட்டம் என்ன, அடுத்து என்ன நூல் எழுத போகிறீங்க, இப்போ இந்த நூலுடைய சிறப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரிங்க. பாண்டியர் நாடு தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய இனிதான மாலை வணக்கம்.
இல்லை, நான் அப்படி வச்சுருக்கேன்.
ஒரு சிறந்த சந்திப்பு என்று நான் கருதுகிறேன். ஏன்னா காலச்சுவடு பதிப்பகம் நாகர்கோவிலில் நடக்கக்கூடிய அந்த புத்தக கண்காட்சியிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த சங்கரநாராயணசுவாமி கோவில் வரலாற்று ஆய்வு என்ற நூலானது 1989ஆம் ஆண்டு என்னுடைய ஆய்வுக்கு, MPhil ஆய்வுக்காக நான் எடுத்துக்கொண்ட நூல். இதை ஆங்கிலத்திலே நான் செய்து முடிந்து MPhil பட்டத்தை பெற்றேன். அது பின்னர் நான் பணிக்கு சேர்ந்த பிறகு அந்த நூலை தமிழிலே மொழிபெயர்த்து அதை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த பொழுது அதற்கு நான் அணுகியது உலகறிந்த நாட்டுப்புறவியல் அறிஞர் திரு ஆக்கா பெருமாள் ஐயா அவர்களை, முனைவர் ஆக்கா பெருமாள் ஐயா அவர்களை. அவர்கள் உடனே செந்தி நடராஜன் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த நூலை தமிழிலே மொழிபெயர்த்து வெளியிட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்ட பொழுது செந்தி நடராஜன் ஐயா அவர்கள் மனமுவந்து அந்த பணியை செய்து கொடுத்தார்.
ஆகவே சிறப்பாக 2-3 முறை மீண்டும் நாங்கள் Sankarankovil, இப்போ தற்பொழுது தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Sankarankovil, அந்த கோயிலுக்கு சென்று கள ஆய்வு செய்து சிற்பங்களையும் அங்கே இருக்கக்கூடிய அனைத்தையும் நாங்கள் புகைப்படம் எடுத்து இந்த நூலை தரமான நூலாக கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் செய்தோம். அப்படி வந்த நூல்தான் இந்த நூல். இந்த நூலிலே நான் 1989 இதை ஆய்வு செய்வதற்காக சவுத் இந்தியன் எபிகிராஃபி டிபார்ட்மெண்ட் என்று மைசூரில் இருக்கிறது. ஆகவே அங்கு பயணப்பட்டிருந்தேன். என்னுடைய ஆய்வு வழிகாட்டியாக இருந்தவர் பேராசிரியர் டாக்டர் தீனதயாளன் அவர்கள். இந்த நேரத்தில் அவரை நான் நினைவு கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்தான் இந்த ஆய்விற்கான அத்தனை கல்வெட்டுகளையும் நீங்கள் நேரடியாக சென்று எபிகிராஃபி டிபார்ட்மெண்ட் சவுத் இந்தியா மைசூரில் இருக்கக்கூடியதில் நீங்கள் போய் எடுத்து வர வேண்டும் என்று என்னை வற்புறுத்தினார். அப்போ கன்னட மொழி தெரியாது, இருந்தாலும் கூட நான் ஆய்வு மாணவனாக இருக்கிற பொழுது 1989 ஒரு 4 நாட்கள் அங்கே சென்று Sankarankovil கோயிலில் இருந்த கல்வெட்டுகளை அவர்கள் படிவம் எடுத்திருந்தார்கள். ஆங்கிலத்தில் எக்ஸ்டாம் பேஜஸ் என்று சொல்வார்கள். அப்படி படிவம் எடுத்ததை நான் நேரடியாக பார்த்து அந்த கோயிலுடைய அத்தனை கல்வெட்டுகளையும் எடுத்து கொண்டு வந்து இந்த ஆய்வை செய்தேன். அப்பொழுது என்னுடைய ஆய்வு வழிகாட்டி மிகச் சிறப்பாக கல்வெட்டுகளை எல்லாம் பகுத்து நாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னார். அந்த கல்வெட்டு செய்திகளில் இருந்து வரலாறு எடுக்க வேண்டும். அந்த கல்வெட்டு செய்திகளிலிருந்து சமூக பொருளாதார நிலை, எந்தெந்த சமூகங்கள் அங்கே அதில் இந்த கல்வெட்டுகளில் இடம்பெற்றிருக்கிறது, அதில் இந்த சமூக பொருளாதார நிலையை எடுத்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு கோயிலில் இருக்கக்கூடிய கட்டிடக்கலை, சிற்பங்கள், ஓவியங்கள், மரச்சிற்பங்கள் இவையெல்லாம் இயல்பாக இருக்கிறது. அதனுடைய விளக்கங்களெல்லாம் தந்துவிடலாம். ஆனால் கல்வெட்டில் இருக்கக்கூடிய சமூக பொருளாதார நிலையே இந்த கல்வெட்டோடு தொடர்புடைய சில சமூகங்கள் இருக்கிறது. பிராமணர் சமூகம் இருக்கிறது, தேவேந்திர குடும்பர் என்ற சமூகம் அதில் இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் நீங்கள் எடுத்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி என்னை சொல்லுகிற பொழுது இந்த ஆய்வு மிகச்சிறந்த ஒரு நூலாக வந்திருக்கிறது என்பதுதான். அதை தமிழிலே மொழிபெயர்த்து வெளியிட்ட பொழுது காலச்சுவடு பதிப்பகம் அதனுடைய சுதர்சன் புத்தகம் மூலமாக அதை வெளியிட்டு தந்தது. மிகச் சிறப்பாக இது செய்த ஒன்று எல்லா
இல்லை, இந்த உங்கள் ஆய்வில் இந்த கோயிலுக்கும் தேவேந்திரர்களுக்கும் என்ன எதனா தொடர்பு, அது தொடர்பு பற்றியாத ஏதாவது குறிப்பு, கல்வெட்டு செய்திகள் ஏதாவது இருக்குது?
இருக்குது. அதில் ஒரு கல்வெட்டு வந்து நான் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
ம் ம்
தேவேந்திரன் பாலாத்துப்படி என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு.
ம் ம்
அந்த கல்வெட்டிலே கல்வெட்டு செய்தி என்பது 7ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாக உக்கரப் பெருவழுதி என்ற பாண்டிய மன்னன் காலத்தில் வருவதாக கூறினாலும் கல்வெட்டு பிந்தைய கால கல்வெட்டாக இருக்கிறது.
ம்
அந்த கல்வெட்டிலே உலகம் வறுமைப்பட்டு இருக்கிற நேரத்தில் என்று அந்த செய்தியை சொல்லுகிறது.
ம்
வறுமைப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் பஞ்சம். அந்த பஞ்சமான நேரத்தில் பஞ்சம் இருக்கிறது என்று சொன்னால் உணவுக்கு தட்டுப்பாடு இருக்கிறது. ஆகவே உணவு உற்பத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திரனிடம் சென்று பாண்டிய மன்னன் முறையிடுவதாக மழையை பொய்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மழைக்கடவுள் இந்திரன், இந்திரன் என்ற தேவேந்திரன்.
இந்திரன், தேவேந்திரன்.
அப்போ தேவேந்திரனிடம் சென்று வானலோகம் சென்று எங்களுக்கு மழையை தெரிவிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதாக கேட்டுக்கொண்டு செல்லுகின்ற பொழுது தேவேந்திரன் உக்கரப்பழுதி பாண்டிய மன்னனை சமமாக அங்கே உட்கார வைக்கவில்லை என்ற பிரச்சனை அங்கே எழுகிறது.
ம் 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 ம்
ஆனால் பாண்டிய மன்னன் தேவேந்திரனுக்கு சமமாக இருக்க வேண்டும், இருக்கை அமைத்து தர வேண்டும் என்று கேட்கிறான்.
ம் ம் ம்
அவர் அதுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்ற காரணத்தினால் அவர் கோபித்து கொண்டு அங்கிருந்து சில கன்னிகளையும் சில கரும்பு, நெல், வாழை போன்ற அந்த வித்துக்களையும் எடுத்துக்கொண்டு
இருந்து வாங்கிட்டு வர்றாரு.
அந்த தேவலோகத்திலிருந்து அதை எடுத்துக்கொண்டு கோபத்தில் எழுந்து வந்துவிட்டதாகவும், இங்கே வந்து தேவேந்திர குடும்பர்களிடம் அதை ஒப்படைத்து தேவேந்திர குடும்பர்கள் ஒரே நாளில் 12,000 என்று கல்வெட்டிலே வருகிறது.
ம். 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 ம்.
12,000 கிணறுகளை வெட்டி தண்ணி வருவித்து வேளாண்மையை தொடங்கி நெல் உற்பத்தி செய்து உணவு பொருட்களை உற்பத்தி செய்தனால அந்த வறுமை பஞ்சம் போக்கினார்கள் என்று செய்தி வருகிறது.
ம். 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 ம்.
அப்படி அந்த வறுமையை போக்கிய அந்த செயலுக்காக பாண்டிய மன்னர்கள் பல்வேறு சிறப்புகளை அவர்கள் தந்திருக்கிறார்கள்.
ம். கோயிலில் முதல் மரியாதை.
பகலிலே கோயிலிலே முதல் மரியாதை, தேர் ஓட்டக்கூடிய அந்த உரிமை, 10 கால் பந்தம் நீட்டுவது, பகலிலே பந்தம் இட்டு செல்வது போன்ற அரசனுக்கு என்ன உரிமைகள்லாம் இருக்கிறதோ அதிலே அத்தனை உரிமைகளையும் அந்த தேவேந்திர குடும்பர்களுக்கு வழங்கியதாக அந்த கல்வெட்டு கூறுகிறது.
ம். ம்.
அந்த செய்திகளெல்லாம் நாம்
அதில் கூறப்பட்ட எல்லா உரிமைகளும் இன்றைக்கு நடைமுறையில் இருக்குங்களா, இல்லை அது மிகுதியாக குறைவாக இருக்கா?
அந்த குறிப்பிட்ட உரிமைகளில் கால ஓட்டத்தில் அவர்கள் பயன்படுத்தவில்லையோ அல்லது அந்த உரிமைகளில் தற்பொழுது பல்வேறு சமூகங்களுக்கு அங்கே மண்டகப்படி என்று இருக்கிறது.
ம். ம்.
அப்போ இந்த செய்தியின்படி அவர்கள் மண்டகப்படி இருந்திருக்க வேண்டும்.
ம்.
அதை நான் கள ஆய்வு செய்து விசாரித்த பொழுது அந்த மண்டபப்படியை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
ம். ம். ம்.
இப்பொழுதும் கூட அங்கே ஆடி மாதத்தில் தேரோட்டம் நடக்கிற பொழுது ஊர் குறும்பர்களை அழைத்து வந்து அவர்கள் தேரை தொட்டு கொடுத்து அவர்கள் தான் தேரோட்டம் நடத்த வேண்டும்.
ம். ம்.
கோயிலில் இருக்கக்கூடிய அறங்காவலர் துறையிலிருந்து கோயில் நிர்வாகத்திலிருந்து சங்கரன்கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தேவேந்திர குடும்பர்களுடைய ஊருக்கு சென்று, தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்களுடைய ஊருக்கு சென்று அவர்களை மாலை மரியாதையோடு அழைத்து வந்து தேரை தொட்டு தேர் வடம் பிடித்து இழுத்து தேரை கோயிலை சுற்றி பிரகாரம் சுற்றி வந்து சேவலையும் படி கொடுத்து அதை சிறப்பாக செய்து தேரோட்டத்தை அவர்கள் நடத்துகின்ற உரிமை அவர்களுக்கு.
சேவலை கூட பலி கொடுப்பதாக சொல்கிறாங்க.
யார் தொட்டாலும் தேரோடாது, தேவேந்திரன் தொட்டால் தேரோடும் என்று இந்த ஒரு சொல் வழக்கு இருக்கிறதுக்கு ஏற்ப அது நடைமுறையில் இருக்கிறது என்பதை என்னுடைய புத்தகத்தை மிகச் சிறப்பாக
இந்த நூலில் அந்த கல்வெட்டோடு அந்த ஆவணமாக படித்திருக்கீங்க.
கல்வெட்டுகள் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ம். ம்.
கல்வெட்டு தொடங்குகிற கல்வெட்டு கொடுக்கிறது.
ம்.
இதற்கு இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கிய நாட்டுப்புறவியல் அறிஞர் ஐயா ஆக்கா பெருமாள் அவர்கள் தேவேந்திரன் தொட்டால் தேரோடும் என்ற அந்த சொல் வழக்கினையும் அங்கே குறிப்பிட்டு அவர் அணிந்துரையிலே குறிப்பிட்டிருக்கிறார் என்பது சிறப்பாகும் ஐயா. மற்றபடி இந்த கோயிலினுடைய சிற்பங்கள், அந்த சிற்பங்களுக்குண்டான விளக்கங்கள் அத்தனையும் நாம் வந்து மிக தெளிவாக இந்த கோயில் நடக்கக்கூடிய விழாக்கள், அந்த கோயில் நடக்கக்கூடிய பூஜை வகைகள் அத்தனையுமே அதில் இந்த குறிப்பிட்டிருக்கிறோம்.
ம். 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 ம்.
இன்னும் சொல்லப்போனால் கோயில் நிர்வாகத்தினுடைய வரலாறை கொடுக்கிற பொழுது கோயில் நிர்வாகத்தில் இந்த சங்கரன்கோவில் கோயிலுக்கான வரவு செலவு தொகை முதற்கொண்டு இதில் இந்த புத்தகத்திலே கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா கோயில் நிர்வாகம் எனக்கு அன்றைக்கு நல்லா ஒத்துழைத்தது.
சரி சரி. ம்.
ஏனென்று சொன்னால் ஒரு ஆய்வு மாணவன் அடிப்படை என்னுடைய அடையாள அட்டையை காட்டி நான் அவருடைய அவ்வளவு தகவல்களையும் பெற்றேன்.
ம். ம்.
பெற்றதன் மூலமாக அதையும் கூட இங்கே நான் குறிப்பிட்டிருக்கிறேன் என்பது சிறப்பானதாகும்.
அடுத்த நூலாக இப்போ அடுத்து நம்ம பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி நகர போகிறோம். எந்த பட்டியலில் இருக்க வேணும் அப்படின்னு சொல்கிற அந்த ஆய்வு நிறைய அரசியல்வாதிகள் குழப்பிக்கிட்டே இருக்காங்க. எஃப்சியில் போகிறது, ஒருத்தன் எம்சியில் போகிறது, இது பழசுலேயே போவோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அது சம்மந்தமாக நீங்கள் நிறைய தகவலை திரட்டி ஒரு நூலாக சீக்கிரம் வெளியே வரப்போகுது அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.